ஆவணி மாதம் பிறக்க உள்ள நிலையில் தங்கம் விலை அதிகரித்துக் கொண்டே வருவது நடுத்தர மக்களை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. தங்கம் விலை கடந்த மார்ச் மாதம் இறுதியிலிருந்து அசுர வேகத்தில் உயர்ந்து வந்தது. அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட நடுவண் நிதிநிலை அறிக்கையில் தங்கத்துக்கான இறக்குமதி வரி குறைக்கப்பட்டதால் தங்கம் விலை குறைந்தது. அதன் பிறகு விலை குறைவதும் ஏறுவதுமாக இருந்தது. ஆனால் கடந்த சில நாட்களாக வெகுவாக உயர்வை கண்டுவரும் தங்கம் விலை குறையும் போது மட்டும் சிறிதளவு மட்டுமே குறைவதால் நடுத்தர மக்கள் அதிருப்தியில் உள்ளனர். இந்நிலையில் தங்கம் விலை இன்று பவுனுக்கு 760 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 52,520 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 95 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 6,565 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இன்னும் ஓரிரு நாட்களில் ஆவணி மாதம் பிறக்க உள்ளது. ஆவணி மாதத்தில் திருமணம் உள்ளிட்ட நிகழ்வுகள் அதிக அளவில் நடைபெறும். ஆனால் இந்த நேரத்தில் தங்கம் விலை அதிகரித்து வருவது திருமணத்திற்காக நகை வாங்க காத்திருப்போருக்கு கூடுதல் சுமையை ஏற்படுத்தியுள்ளது.